ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் 23 வசனம், 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் இரக்கமும் என்னை தொடரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆங்கில மொழியாக்கத்தின் பிரகாரமாக இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு முன்பாக வாசித்தேன். நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் இரக்கமும் என்னை தொடரும். ஆம், ஆண்டவர் நம்மை நிரப்புகிறார், நிரம்பி வழியச் செய்கிற ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து ஆண்டவர் நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் என்னை தொடரும், நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்பதை அவர் விளக்குவதை கடந்த நாளிலே நாம் பார்த்தோம். அதிலே முதலாவதாக தேவனுடைய நன்மையை குறித்து நாம் தியானித்தோம். கடந்த நாளிலே 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் உள்ள நன்மை என்ற வார்த்தைக்கான அந்த எபிரேய பதம் உபயோகிக்கப்பட்டிருக்கிற இடங்களிலெல்லாம் மிக சிறந்தது என்பதை ஆண்டவர் உபயோகித்திருக்கிறார் என்பதை நாம் தியானித்தோம். ஆம், தேவனுடைய நன்மையினால் நம்மை நிரப்புகிறவர், ஆசீர்வாதங்களினால் நிரப்புகிறவர். அவருடைய நன்மை நீயும் நானும் மனம் திரும்பும்படி நம்மை ஏவுகிறது என்பதாகவும் கூட நாம் தியானித்தோம். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்பதையும் பார்த்தோம். ஆகையினாலே அந்த நல்ல தேவன் நம்மீது நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருப்பதற்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய நன்மை மாத்திரமல்ல, தேவனுடைய இரக்கத்தையும் நாம் இங்கே பார்க்கிறோம். நாம் நம்முடைய நல்ல மேய்ப்பரை உண்மையோடு பின்பற்றி கொண்டிருப்போம் என்றால் அவரது நன்மை மாத்திரமல்ல, அவரது இரக்கமும் கூட நம்மை தொடரும் என்பதாக 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று கூறப்பட்டிருப்பதில் உள்ள கிருபை என்ற பதமானது ஆங்கிலத்திலே இரக்கம் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம் பாவங்களை தேவன் நமக்கு மன்னித்திருப்பது அவர் நம்மேல் வைத்த இரக்கமே அல்லாமல் நம்முடைய நற்செயல்களோ நம்முடைய மேன்மைக்குரிய காரியங்களோ நம்முடைய ஒரு வெளிப்படையான நம்முடைய காரியங்களோ ஒன்றும் இல்லை என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆமாம், சுத்த கிருபை, நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிற மன்னிப்பு அவர் நம்மேல் வைத்த மிகுந்த இரக்கம். அவருக்கு இரக்கங்களில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் என்ற ஒரு பெயர். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை, அந்த இரக்கம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கும் எனக்கும் நம்மேல் வைத்த இரக்கத்தினாலே இன்று நீ நானும் அவருடைய பிள்ளை என்கின்றதான ஸ்தானத்திலே நாம் இருக்கிறோம். தேவனுடைய இரக்கம் உனக்கும் எனக்கும் கிடைத்தராவிட்டால் நம்மிலே உள்ள மிதமிஞ்சிய பெருமை, முரட்டாட்டம் இவற்றின் நிமித்தமாக நாம் வெகு காலத்திற்கு முன்னரே பாதாளத்தில் இறங்கி இருக்கக்கூடியவர்களாய் காணப்படுவோம். ஆனால் புலம்பல் 3:22 ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய இரக்கங்களே, அவருடைய மனதுருக்கங்களுக்கு முடிவில்லை என்பதாக குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எவ்விதமாக நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போனாலும் அவருடைய கிருபை நம்மை துரத்தி கொண்டு வருகிறது, நம்மை அவருக்கு சொந்தமாக்க வேண்டும் என்பதற்காக. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, லோத்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். லோத்து சோதோம் கொமோராவிலே அவன் வாசம் செய்கிறவனாக இருக்கிறான். பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனை பாதுகாப்போடு கூட அவனை வெளியே கொண்டு வர வேண்டும் அந்த நகரத்தை அழிக்கின்ற வேளையிலே என்று சொல்லி ஆண்டவர் அவன் மேல் இரக்கம் கொண்டார். அவன், அவனுடைய மனைவி, பிள்ளைகள் இவர்கள் மீது ஆண்டவர் இரக்கம் கொண்டு அவன் தாமதித்து கொண்டிருந்த போது கூட ஆண்டவர் அவனுடைய கிருபையை அவனுக்கு அங்கே கட்டளையிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவள் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, லோத்தையும் அவரது குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காக கர்த்தர் செய்தவற்றை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்கள் தாமதித்தார்கள், அந்த தாமதத்தையும் ஆண்டவர் சகித்தார். நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இரக்கத்தோடு அவர் உன்னுடைய தாமதத்தையும் அவர் சகித்து கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, நீ எம்மட்டுமாய் நீ தாமதித்து கொண்டிருப்பாய். ஆண்டவர் உன்னுடைய தாமதத்தை அவர் சகித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கும் ஒரு எல்கை உண்டு. ஆகையினாலே இந்த நாள் அனுகூலமான நாள், ரட்சிப்பின் நாள், அனுக்கிரக நாள். இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடத்திலே வந்திருக்கிறோமா என்பதை நாம் சற்று தியானித்து பார்ப்போம். நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை என்னிடத்திலே காணப்படுகிற அகங்காரம், பெருமை, ஆவிக்குரிய காரியங்கள் இவைகளை என் ஆண்டவரை விட்டு தூரமாக்கி விடாதபடி, என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறவனாக நான் இருக்கிறேனா? அவர் சகிக்கிற இரக்கம் கொண்டவராக இருக்கிறார். அவர் சகித்தது மாத்திரமல்ல, இரக்கம் பாராட்டினார். அவருடைய இரக்கம் செயல்படும் இரக்கமாக இருந்தது. இரக்கம் பாராட்டுகிறவர்கள் அநேகர் உண்டு. ஐயோ பாவம் என்று சொல்லி மனதுருக்கம் உடையவர்கள் உண்டு. ஆனால் அந்த இரக்கம் என்பது இங்கே தேவனுடைய இரக்கம் அல்லது கிருபை என்பது அது நேரடியாக களத்தில் குதித்து அவர்களை மீட்கின்ற ஒரு செயல். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த இடத்திற்கு வருகிறார், இரக்கம் பாராட்டுகிறார், அவனை மீட்டெடுக்கிறார். லோத்தை பாதுகாத்தவர் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார் அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பாவங்கள் சூழ்ந்த இடத்திலே இருந்தாலும், பாவத்திலே விழக்கூடிய ஒரு காரியங்களிலே இருந்தாலும், சோம்பேறிகளாக ஒருவேளை அந்த சோதோமில் இருந்த மக்களிடத்திலே காணப்பட்ட துணிகரமான பாவங்கள், சோம்பேறித்தனங்கள், இவைகளின் மத்தியிலேயும் தேவனை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுகிறவராக இருக்கிறார். இரக்கம் காட்டுகிறார். ஆம், ஆண்டவருடைய இரக்கம் லோத்துக்கு நேராக திரும்பியது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஏனென்றால் அவன் சோதோமிலே இருந்தாலும் சோதோமின் பாவம் அவனை தீண்டவில்லை. சோதோமின் பாவம் அவனை தீண்டவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ இருக்கிற இடங்கள், சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கான இரக்கத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். தேவன் இரக்கம் மிகுந்தவராக இருக்கிறார், இரக்கம் மிகுந்தவராக இருக்கிறார். ஆம், தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள் என்பதாக யூதா குறிப்பிடுகிறார் 21வது வசனத்திலே. ஆம், லோத்துவை காத்த ஆண்டவர் உன்னையும் என்னையும் காப்பதற்கு தயாராக இருக்கிறார். உன் சூழ்நிலைகளை குற்றம் சாட்டாதே. உன் சூழ்நிலைகளின் மத்தியிலே நீ உன் ஆண்டவரை நோக்கிப்பார். அவருடைய முகத்தை நீ நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீ காத்திருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். நீ காத்திருக்கின்ற பொழுது தேவன் எல்லாவற்றையும் நன்மையினால் முடிய பண்ணுகிறவராக, இரக்கத்தின் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவராக அவர் காணப்படுகிறார். உன்னுடைய சுற்றுப்புறங்களையும் உன்னுடைய சூழ்நிலைகளை நீ பார்த்து அதைரியப்பட்டு விடாதே. கர்த்தர் மேல் நம்பிக்கை கொண்டு அமர்ந்திருக்காதபடியினாலே அநேகர் பயத்தினாலே நிறைந்து ஓடி போகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது பாருங்கள். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அதற்கு முன்பாக 17ஆம் வசனத்தை பார்க்கின்ற பொழுது, நீங்கள் மலையுச்சின் மேல் ஒரு கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் ஒரு கொடியைப் போலவும் மீந்திருக்கும் மட்டாக ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடிப்போவீர்கள். அப்படிப்பட்ட பயம் நிறைந்த இந்த சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய மத்தியிலே ஆண்டவர் உங்களுக்கு மனதிறங்கும்படி அங்கே காத்திருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். என்ன அருமையான ஒரு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறார் பாருங்கள். பயம் நிறைந்து ஓடி போகிறவர்களுக்கும் கர்த்தர் மனம் இறங்குகிறார் என்பது எவ்வளவு ஆறுதலான சொற்கள்.
கர்த்தர் நமக்கு இரங்கும்படி காத்திருக்கிறார். நம்மீது மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அநீதியை கண்டு அதைரியப்பட்டு விடாதே. அநீதியை கண்டு நீ உன்னை நீயே நொந்து கொண்டு நீ வேதனைக்குள்ளாக ஆழ்ந்து விடாதே. நம் மீது மனதுருகும்படுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆம் தேவ பிள்ளையே, இந்த ஆண்டவர் உன்னை இரக்கங்களினால் முடிசூட்டுகிறவராக இருக்கிறார். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார். உன்னதமானவருடைய இரக்கத்தினால் அசைக்கப்படாதிருப்பார் என்பதாக 21ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரில் நம்பிக்கை வைத்திருப்பதும் இம்மட்டும் அசைக்கப்பட்டு போகாதிருப்பதும் உன்னதமானவருடைய இரக்கம் தானே ஒழிய நம்முடைய பலனோ சாதுரியமோ அல்ல. சிலர் எப்போதும் அசைந்து போகிறவர்களாய் தங்கள் வாழ்க்கையின் தீர்மானங்களிலும் திட்டங்களிலும் ஒரு காலம் நிலையானதொரு முடிவுக்கு வரக்கூடாதவர்களாய் இருக்கின்றார்கள். நாம் தேவனுடைய இரக்கத்தையே நோக்கி இருப்போம் என்றால் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படாதிருப்போம். ஒரு நாள் சிறுவன் ஒருவன் படுக்கைக்கு செல்லும் முன் அவனுடைய தாயார் அவனுக்கு 23ஆம் சங்கீதத்தை வாசித்து காண்பித்தார்கள். அப்பொழுது அவன் தன் தாயாரிடத்தில், அம்மா, அந்த ஆடுகளை பாதுகாக்கும்படி அந்த மேய்ப்பர் வைத்திருந்த காவல் நாய்களின் பெயர்கள் என்ன என்று கேட்டான். அப்பொழுது அவனுடைய அன்பு தாயார் சொன்னார்கள், அவருக்கு தம் ஆடுகளை பாதுகாக்கும்படி காவல் நாய்கள் இருக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன் என்று பதிலளித்தார்கள். அப்படியானால் அந்த நல்ல மேய்ப்பர் தம் ஆடுகளை எப்படி பாதுகாத்தார் என்று கேட்டான். சிறுவன் படுத்து உறங்கிவிட்டான். அடுத்த நாள் காலையிலே அவன் எழுந்தவுடனே பரபரப்போடு தன்னுடைய அம்மாவினிடத்தில் ஓடி வந்து, அம்மா, அந்த காவல் நாய்களின் பெயர்கள் எனக்கு தெரியும், அவைகள் நன்மையும் இரக்கமும் என்று கூறினான். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய நீதியோ சுயமான பிரயாசங்களோ சுய ஞானமோ சாமர்த்தியமோ அல்ல. கர்த்தருடைய நன்மையும் இரக்கமுமே அவருடைய ஆடுகளாகிய உனக்கும் எனக்கும் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கின்றன. பாதுகாக்கின்ற காவலாளிகளாக ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். தேவன் நம்மை ஆச்சரியமான பிரகாரமாக இம்மட்டும் பாதுகாத்து வந்திருக்கிறார். நன்மையும் இரக்கமும் நமக்கு பின்னாகவும் முன்னாகவும் நம்மை சூழ எப்பக்கமும் நம்மை காக்கும்படி தேவனால் நியமிக்கப்பட்டுள்ள இரண்டு தூதர்களை போன்றவை. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். பரிசுத்த தூதர்கள் எப்பக்கமும் நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது நீ நானும் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, தேவரீர் எங்களை சூழ்ந்திருக்கிறீர். உம்முடைய கிருபை இரக்கம் எங்களுக்கு ஏராளமாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணரும் அந்த நேரத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டலும். சமாதானத்தையும் அமெரிக்கையையும் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் உணர்ந்து உம்மோடு தேவ சமூகத்தில் எப்பொழுதும் இணைக்கப்பட்டவர்களாய் தேவனாலே நாங்கள் பாதுகாக்கப்படும்படியாக தேவனுடைய நன்மையும் தேவனுடைய இரக்கமுமே எங்களுக்கு பாதுகாவலாக இருக்கிறது. தேவன் அவ்வளவா எங்களை நேசிக்கிறார் என்பதை உணர்ந்து உம்மை நாங்கள் எப்பொழுதும் மறுதலியாமல் உமக்கு சாட்சிகளாய் ஜீவிக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.